வணக்கங்க. நம்ம இன்னைக்கு நம்மளோட கொத்தவரங்காய் பார்க்கலாங்க. இங்கே பாருங்க, ரெண்டு நாளாக ரொம்ப நிறைய மழை பெஞ்சுதுங்க. நம்ம அந்த இது குச்சி நடாதனால எல்லாமே சாஞ்சு போச்சு. இது வளர்த்துறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு. இந்த கொத்தவரங்காயெல்லாம் இங்கே ரொம்ப வார்மான டெம்பரேச்சர் வந்ததுக்கப்புறம் தான் முளைக்குங்க. நம்ம ரெண்டு மூணு தடவை சீட் போட்டோங்க, ஆனால் வரவே இல்லை. நம்ம நாலாவது தடவை போட்டதுக்கப்புறம் வந்துச்சுங்க. உங்கள் வீட்டில் கொத்தவரங்காய் இருக்காங்க? எங்கள் அப்பா கிரிக்கெட் விளாட போயிருக்காங்க. அவங்க வந்துட்டோன்னே நான் குச்சி நடலான்னு சொல்ல போகிறேங்க. உங்களுக்கு பத்து பச்சை கொத்தவரங்காய் சாப்பிட பிடிக்குமாங்க? எனக்கு பிடிக்குங்க, ஏன்னா ரொம்ப க்ரன்ச்சியாக இருக்கும். இங்கே பாருங்க, நம்ம கொத்தவரங்காய் செடியெலாம் ஸ்ட்ரெயிட்டாக நிற்க வச்சிட்டோங்க. இப்போ நான் கொஞ்சம் போய் பறிக்க போகிறேங்க. இங்கே பாருங்க, நம்ம கம்பியில் ஈஸியாக டை பண்ணிட்டோங்க. இங்கே குட்டி குட்டியாக க்ரீன் கலர் கிளிப்ஸ் இருந்துச்சுங்க. அது ரொம்ப ஈஸியாக ஹெல்ப் பண்ணுச்சு. நம்ம பறிக்க பறிக்க ரொம்ப நிறைய வந்துட்டே இருக்குங்க. நம்ம ரொம்ப வெயில் இருக்கிறனால ஈவினிங் பறிக்க போகிறோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.